ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நான்காம் வகுப்பு கணிதம் பருவம் மூன்று பாடம் வந்து ஐந்து தான் பார்க்க போகிறோம். பயிற்சி ஐந்து புள்ளி மூணு பார்க்க போகிறோம். பக்கம் நோட் பண்ணிக்கோங்க, நாற்பத்தி எட்டில் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், முயற்சி பார் முயற்சி பார் அதை பார்க்க போகிறோம். பின்வருவனவற்றை கழிக்க, இது வந்து கழிக்கிற சம்மு. ரூபாயை வந்து ரூபாயிலேருந்து கழிக்கணும். இப்போ எண்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சு பைசாவை அறுபத்தஞ்சு ரூபா எழுபத்தஞ்சு பைசாலேருந்து கழிக்கணும். அப்போது அஞ்சு அஞ்சு கழிச்சா ஜீரோ, நாலுலேருந்து ஏழை கழிக்க முடியாது. ஸோ பக்கத்துலேருந்து ஒன்று கடை வாங்கினா இங்கே பதினாலாயிரம், இங்கே நாலாயிரம். பதினாலுலேருந்து ஏழை கழிச்சா ஏழு, இங்கே நாலு வரும். நாலுலேருந்து அஞ்சை கழிச்சிக்க முடியாது. அப்போ பக்கத்துலேருந்து ஒன்று கடை வாங்கினா இங்கே பதினாலு, இங்கே ஏழு. இப்போ இங்கே கழிச்சோம்னா ஒன்பது வரும். ஏழுலேருந்து ஆறை கழிச்சா ஒன்று, பத்தொம்பது ரூபா எழுபது பைசா. நெக்ஸ்ட்டு வந்து தொண்ணூற்றி நாலு ரூபா இருபத்தேழு பைசாலேருந்து முப்பத்தாறு ரூபா பதினெட்டு பைசாவை கழிக்கணும். ஏழுலேருந்து எட்டை கழிக்க முடியாது. பக்கத்துலேருந்து ஒன்று கடை வாங்கினா பதினேழு, பதினேழுலேருந்து எட்டை கழிச்சோம்னா ஒன்பது. நெக்ஸ்ட்டு இங்கே ஒன்று இருக்கும். ஒன்றுலேருந்து ஒன்று கழிச்சா ஜீரோ வரும். நாலுலேருந்து ஆறை கழிக்க முடியாது. பக்கத்துலேருந்து ஒன்று கடை வாங்கிக்கலாம், பதினாலு. பதினாலுலேருந்து ஆறை கழிச்சா எட்டு. நெக்ஸ்ட்டு எட்டுலேருந்து மூணை கழிச்சா அஞ்சு, ஐம்பத்தெட்டு ரூபா ஜீரோ ஒம்பது ஒம்பது பைசா. நெக்ஸ்ட்டு ஐம்பத்தெட்டு ரூபா நாற்பத்தஞ்சு பைசாலேருந்து நாற்பத்தொம்பது ரூபா பதினஞ்சு பைசா கழிச்சோம்னா ஒம்பது ரூபா முப்பது பைசா வரும். நெக்ஸ்ட்டு எழுபத்தி நாலு ரூபா ஐம்பது பைசாலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசாவை கழிச்சோம்னா பத்தொம்பது ரூபா வரும். நெக்ஸ்ட்டு பயிற்சி ஐந்து புள்ளி மூணு பார்க்கலாம். பின்வருவனவற்றை கழிக்க. இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் எண்பத்தி மூணு ரூபா ஐம்பது பைசாலேருந்து இருபத்தி நாலு ரூபாயை கழிக்கணும். இதுலேருந்து இதை கழிச்சா நமக்கு என்ன ஆன்சர் வரும்னா ஐம்பத்தொம்பது ரூபா ஐம்பது பைசா வரும். நெக்ஸ்ட்டு அறுபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசாலேருந்து இருபத்தேழு ரூபா ஐம்பது பைசா கழிச்சோம்னா முப்பத்தி ஆறு ரூபா வரும். நெக்ஸ்ட்டு எழுபத்தி நாலு ரூபாலேருந்து நாற்பத்தி மூணு ரூபா ஐம்பது பைசாவை கழிச்சோம்னா முப்பது ரூபா ஐம்பது பைசா வரும். இது வந்து நான் வந்து நீங்கள் இதை பார்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் தொண்ணூத்தெட்டு ரூபா அறுபத்தேழு ரூ அறுபத்தேழு பைசாலேருந்து ஐம்பத்தெட்டு ரூபா நாற்பத்தொம்பது பைசா கழிச்சோம்னா நாற்பது ரூபா பதினெட்டு பைசா. எழுபத்தெட்டு ரூபா ஐம்பது பைசாலேருந்து அறுபத்தொம்போது ரூபா ஐம்பது பைசா கழிச்சோம்னா ஒன்பது ரூபா வரும். இதுதான் அதோட ஆன்சர். நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது கொஸ்டின், ஒரு பேனாவின் விலை ஏ என்ற கடையில் ஏழு ரூபா ஐம்பது பைசாவும் பி என்ற கடையில் அஞ்சு ரூபா ஐம்பது பைசாவும் இரண்டு கடைகளிலும் பேனாவின் விலையின் வித்தியாசத்தை காண்க. இதோட ஆன்சர் வந்து இப்போ வித்தியாசம்னா நம்ம என்ன பண்ணுறோம், இதுவும் கழிக்க தான் செய்யணும். ஸோ நான் இதை இங்கே எடுத்து எழுதியிருக்கேன் பாருங்க. ஏ என்ற கடையில் பேனாவின் விலை வந்து ஏழு ரூபா ஐம்பது பைசாவும் பி என்ற கடையில் பேனாவின் விலை வந்து அஞ்சு ரூபா ஐம்பது பைசா. ஒரு வித்தியாசம்னா இதை கழிக்கணும். ஸோ ஏழு ரூபா ஐம்பது பைசா வந்து அஞ்சு ரூபா ஐம்பது பைசா கழிச்சா நமக்கு வர்றது ரெண்டு ரூபா. வித்தியாசம் பண்ணது ரெண்டு ரூபா. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாலா துணி கடைக்கு சென்று கடைக்காரரிடம் நூறு ரூபாயை கொடுத்து ஐம்பத்தெட்டு ரூபா எழுபது பைசாவுக்கு சுடிதார் வாங்கினார். கடைக்காரர் மாலாவுக்கு திருப்பி கொடுத்த பணம் எவ்வளவு? நூறுரூவாய் கொடுத்து அவர் இவ்வளவுக்கு சுடிதார் எடுத்திருக்காரு, அவர் மிச்சம் எவ்வளோ வாங்கியிருப்பார்? அதுதான். அப்போ மீதம்னா நம்ம கழிக்க தான் செய்யணும். அதோட ஆன்சர் வந்து இங்கே இருக்குது. கடைக்காரர் கொடுத்த பணம் வந்து நமக்கு எவ்வளவு? நூறுரூபா. சுடிதாரின் விலை ஐம்பத்தெட்டு ரூபா எழுபது பைசா. இதுலேருந்து இதை கழிச்சோம்னா நாற்பத்தோரு ரூபா முப்பது பைசா வரும். இதுதான் அதோட வித்தியாசம். அதோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. Thank you.